ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கிருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சம்பவங்கள் பார்க்க போறாங்க. ஒரு சம்பவம் தென்காசிக்கு அருகாமையில ரயில்வே ஸ்டேஷன்ல ஒர்க் பண்ண ஒருத்தருக்கு நடந்த அமானுஷ்யமும், இன்னொரு நிகழ்வு கொடைக்கானலுக்கு டூருக்காக போன அதாவது ரெண்டு நண்பர்களுக்கு நடந்த அமானுஷ்ய நிகழ்வும் பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். ரெண்டு நிகழ்வுமே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ரொம்ப ரொம்ப திகிலான நிகழ்வா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம ஆல்ரெடி ரொம்ப நாளாவே இந்த மாதிரியான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டை தான் நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வீடியோக்களும் இன்னும் திகிலா இருக்கும். நீங்க அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா அதையும் வாட்ச் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு ஒரு லைக்கும் தான் எனக்கு ரொம்பவே மோட்டிவா இருக்கும். இன்னும் நம்மளோட சேனல் க்ரோத் ஆகணும், இன்னும் நல்லபடியா என்னோட சேனல் வளரணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, நீங்க கண்டிப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையோட இன்னைக்கான நிகழ்வு முதல் நிகழ்வான தென்காசியில நடந்த அமானுஷ நிகழ்வு தான் பார்க்க போறோம். தென்காசிக்கு அருகாமையில ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துக்கு ரமேஷ் அப்படின்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது வருஷம் வந்திருக்காருங்க. அவர் எதுக்காக அங்க வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, அங்க உள்ள ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல வேலைக்காக வந்திருக்காருங்க. அப்போ அவருக்கு திருமணமும் ஆகவே இல்லையாம். திருமணம் வந்து வரன் பார்த்துட்டு இருந்திருக்காங்க அவங்களோட வீட்டுல. சரி ஓகே நம்ம மட்டும் தானே அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்திலே ஒரு வீடு எடுத்து தங்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. கொஞ்ச தூரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இவரு சைக்கிள்ல தான் போயிட்டு இருந்திருக்காரு. அப்படி இவரு அங்க போயிட்டு வர்றதுக்கும் இந்த சைக்கிள் யூஸ் பண்றதுக்கும் இடையில நிறைய மக்கள் எல்லாம் பாப்பாரு இல்லையா, அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பழக்கமும் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஊர்ல இவர் ஒருத்தர் மாதிரி மாறிட்டாராம். அதுக்கப்புறமா இவருக்கு பகல் டியூட்டி எல்லாம் பிடிக்கவே பிடிக்காதாங்க. ஏன்னு பார்த்தா ரொம்பவே நெரிசலா இருக்கும், மக்கள் அதிகமா இருப்பாங்க அப்படின்ற காரணத்தினால நைட் டியூட்டி போட்டா இவருக்கு ரொம்பவே இஷ்டமா. அங்க முன்னாடி ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு இருந்தாரு பாத்தீங்களா, அங்கேயுமே நைட் டியூட்டினா இவருக்கு பிடிக்குமாங்க. அதிகமா நைட் டியூட்டில தான் வேலை பார்த்திருக்காராம். இங்கேயும் அதே மாதிரிதான் எனக்கு நைட் டியூட்டியே போட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. அதே போல அவங்களுக்கும் நைட் டியூட்டி கொடுத்துட்டாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அதிகமான ட்ரெயின்கள் வராது, அதிகமான மக்கள் கூட்டமும் இருக்காது, எந்த ஒரு சத்தமும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க நைட் டியூட்டி அவர் கேட்டிருக்காரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நைட் டியூட்டிக்கு ஃபர்ஸ்ட் நாள் போயிருக்காருங்க. அப்படி ஃபர்ஸ்ட் நாள் போனதுக்கு அப்புறமா இவருக்கு சாப்பாடு எல்லாமே அங்கே தானே, அதையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மணி பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி இருக்குமாங்க. இந்த பன்னெண்டு மணிக்கு ஒரு ட்ரெயின் வருமாங்க. அந்த ட்ரெயின் இவர் வந்து பார்த்து அதுக்கப்புறமா அந்த ட்ரெயின் போனதுக்கு அப்புறமா தான் இவர் அவரோட ரூமுக்கே போவாராம். அதுக்கப்புறமா தான் இவர் தூங்கவும் ஆரம்பிப்பாராங்க. அதுக்கு இடையில கொஞ்ச நேரம் வரைக்கும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் எந்த ட்ரெயினும் வராதாம். அந்த டைம்ல தான் இவர் தூங்குவாராம். அப்படி அவரும் தூங்குறதுக்காக கிளம்பிட்டாருங்க. கிளம்புனதுக்கு அப்புறமும் கூட இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, சரி எதுக்கும் ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷன்லயே சின்னதா ஒரு வாக்கிங் மாதிரி வந்திருக்காருங்க. வந் வரும்போது அங்க படியில இருந்து இறங்கி வரும்போது பார்த்திருக்காருங்க, யாருமே இல்லை. ஆனா படியை விட்டு இறங்கி கொஞ்சம் தூரம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா திடீர்னு அங்க ஒரு பொண்ணு வந்து நின்னுட்டு இருக்காங்க. என்னடா ஒரு பொண்ணு, அதுவும் இவ்வளவு நேரத்துக்கு ட்ரெயின் எதுவுமே இல்லையே, தனியா ஒரு பொண்ணு வரமாட்டாங்களே, எப்படிடா வந்தாங்க அப்படின்னு சொல்லி இவரு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. அதே போல யாருமா நீ, என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பக்கமா நெருங்கி போலான்னு போயிட்டாருங்க. பக்கமா போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு ஃபுல்லா தலையெல்லாம் விரிச்சு போட்டுட்டு ஒரு மாதிரி அழுகிற தோணிலேயே அழுதுட்டு இருக்கிற மாதிரியும் இருக்குங்க. கூடவே அந்த பொண்ணு முகமே சரியா தெரியவே இல்லை, ஃபுல்லா முடியை விரிச்சு போட்டுட்டு நின்னுட்டு இருக்காங்க. அப்படி நிக்கிறத அந்த பொண்ணை பார்த்ததும் இவருக்கே மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சாங்க. என்னடா இந்த பொண்ணு இப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவரும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல போலான்னு போயிட்டே இருக்கும்போது சடனா அந்த பொண்ணு இந்த பக்கம் ரமேஷ் அப்படின்றவரை பாக்குற மாதிரி திரும்பிடுச்சாங்க. திரும்பும் போது பார்த்தா அங்க அந்த பொண்ணோட தலைமுடி, அதுக்கப்புறம் கீழே கழுத்துக்கு கீழே எல்லாமே கிளியரா தெரியுதாம். ஆனா அந்த பொண்ணோட முகம் மட்டும் சரியா கிளியரா தெரியவே இல்லையா, மங்களாவே இருந்துச்சு. மங்களா இருக்கவும் இவரும் நமக்கு தான் சரியா தெரியலையா, தூக்க கலக்கத்துல இருக்கமா அப்படின்னு மறுபடியும் கண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு பார்த்தா பாக்குறதுக்குள்ளயுமேங்க அந்த பொண்ணு வேக வேகமா ஓடி போய் தண்டவாளத்துல விழுகிற மாதிரி விழுந்திருக்காங்க. அந்த டைமுக்கு ஒரு ட்ரெயினும் ஃபாஸ்டா வர்ற மாதிரியும் இருந்திருக்கு. அதை பார்த்ததும் ரமேஷ்க்கு கை காலெல்லாம் விளவலன்னு போயிருச்சாங்க. என்னடா இங்க நின்னுட்டு இருந்த பொண்ணு அழுதுட்டு இருந்தாலும் டக்குன்னு ட்ரெயின்ல விழுந்துட்டாளே அப்படின்னு சொல்லி இவரும் வேகமா ஓடலான்னு ஓடி இருக்காருங்க. ஓடும் போதுதான் இவர் மறுபடியும் ஒண்ணு நினைச்சிருக்காருங்க, இந்த நேரத்துக்கு எந்த ஒரு ட்ரெயினுமே வராதே அப்படின்னு அப்போதான் அவர் நினைக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. சரி ஒருவேளை ஏதாவது ஒரு ட்ரெயின் மாத்தி டைமுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மறுபடியும் வேகமா ஓடுறாருங்க. ட்ரெயின் நிக்கவே இல்லையாம், நேரா போய் போன மாதிரி தான் இவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஓடி போய் பார்த்தா அந்த இடத்துல அந்த தண்டவாளத்துல டார்ச் அடிச்சு பார்த்துட்டு இருந்திருக்காருங்க. அங்க எந்த ஒரு பொண்ணுமே இல்லை. அங்க எந்த ஒரு பொண்ணும் தண்டவாளத்துல விழுந்ததுக்கான எந்த அடையாளமும் இல்லையா. ஒரு ட்ரெயின் ஏறி இருந்தா கண்டிப்பா அதோட டெட் பாடியோ இல்ல ரத்த கரையோ ஏதோ ஒண்ணு இருக்கும் இல்லையா. ஆனா அங்க எதுவுமே இல்லவே இல்லையா. என்னடா இது இப்படி ஆயிடுச்சே, இந்த பொண்ணு வந்து நின்னாலே நம்ம நல்லா பார்த்தோமே, இந்த நேரத்துக்கு ட்ரெயினும் இல்லையே அப்படின்னு குழப்பத்தோடையே மண்டையெல்லாம் அப்படியே தேய்ச்சிக்கிட்டே நடந்து மறுபடியும் வராருங்க. வரும்போது பார்த்தா இந்த பக்கம் கார்னர்ல அந்த பொண்ணானது சிரிச்சிட்டு இருந்திருக்குங்க. என்ன ஏமாந்துட்டியா ஏமாந்துட்டியா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு அப்பவும் முகத்தை காட்டாமலே முடிய மட்டும் விரிச்சு போட்டுட்டு அந்த பக்கம் நின்று பார்த்துட்டே இருந்திருக்குங்க. பார்த்தது மட்டும் இல்ல, டைம் என்ன டைம் என்ன அப்படின்னு கேட்டிருக்குங்க. இந்த குரலை கேட்டதும் அவருக்கே நடுக்கம் வந்துருச்சாங்க. கொஞ்சம் அந்த குரலை கேட்கவே பயமாதான் இருந்திருக்கு. கொஞ்சம் விகாரமான குரலாவும் இருந்திருக்கு, தோற்றமும் கொஞ்சம் வித்தியாசமாவும் இருந்திருக்கு. பார்த்த ரமேஷ் என்னடா இந்த பக்கம் இருந்தது மறுபடியும் இந்த பக்கம் எப்படி வந்திருக்கும், கண்டிப்பா இதுக்கு வாய்ப்பே கிடையாது, இது ஏதோ ஒரு அமானுஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மறுபடியும் அவருக்கான ஒரு சின்ன ரூம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த ரூமை நோக்கி ஓடலாம் அப்படின்னு ஓடி இருக்காங்க. ஸ்டெப்புக்கு பக்கத்துல கொஞ்சம் தூரம் தள்ளி தான் அந்த உருவம் நின்னுட்டு இருக்கு. இவர் படபட படபடன்னு ஸ்டெப்ல ஏறிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு அந்த உருவமும் எங்க ஓடுற, கீழே வா அப்படின்னு கூப்பிட்டுருக்குங்க. கூப்பிட்டதும் இவருக்கு அந்த குரலை மட்டும் காதுல வந்து கொய்யின்னு அப்படியே ஃபுல்லா காதுக்குள்ள வந்து காது வெளியே ஆகுற அளவுக்கு அவ்வளவு ஒரு சவுண்டா இருந்துச்சாங்க. அதுக்கப்புறமும் நிக்கவே இல்லையா, வேகமா ஓடியே போயிட்டாராம் அவரோட அந்த ரூம்க்கு. ஓடுனதுக்கு அப்புறமா இந்த ரமேஷ் அப்படின்றவரு அங்க ரூம்ல போயிட்டு லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து கொஞ்ச நேரம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. என்ன ஆச்சு, நம்ம ஏன் அங்க போனோம், அந்த பொண்ணு யாரு அப்படின்ற விஷயத்தெல்லாம் யோசிக்கவும் ஆரம்பிச்சிருந்திருக்காரு. அப்படி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இவருக்கு அன்னைக்கான தூக்கம் போயிடுச்சுங்க. அடுத்த ட்ரெயின் வரதுக்கான நேரமும் ஆயிடுச்சு. சரி, அடுத்த ட்ரெயின் வரதுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மறுபடியும் அங்க ஸ்டேஷன் அந்த அவரோட ரூமை விட்டு வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காருங்க. வந்து பார்த்தா அந்த இடத்துலயே யாருமே கிடையாதுங்க. எங்கேயோ ஒரு ஆளுங்க தான் நின்றுட்டு இருக்காங்க, அந்த ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு அன்னைக்கு நாள் அப்படியே விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா இவரு அந்த டியூட்டி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்களோட வீட்டுக்கும் போயிட்டாருங்க. போயிட்டு அன்னைக்கு நாள் முழுசும் தூக்கமே வரல. என்னவா இருக்கும், இது யாருக்கிட்ட நம்ம சொல்றது, யாருக்கிட்ட நம்ம கேட்கறது அப்படின்னு ஒரே குழப்பத்தோடய இருந்திருக்காரு. அடுத்த நாள் நைட்டும் அவருக்கு நைட் டியூட்டி தாங்க போட்டிருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டும் இவரு அவங்களோட கிராமத்துல இருந்து வந்துட்டாருங்க. வந்ததுக்கு அப்புறமா அன்னைக்கு அவரு கூடவே இன்னொரு ஹெல்ப்பரும் இருந்திருக்காங்க. இந்த ஹெல்ப்பர் இருக்க காரணத்தினால ரமேஷ்க்கு கொஞ்சம் தைரியமும் இருந்திருக்குங்க. சரி, எப்படி இருந்தாலும் ரெண்டு பேர் இருக்கோம்ல, நமக்கு எந்த ஒரு பயமும் இருக்காது, அப்படி ஏதாவது இருந்தா கூட நம்மள காப்பாத்துறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அன்னைக்கான டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அன்னைக்கு நாள் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவர் என்ன பண்றாருன்னா, அந்த ட்ரெயின் எல்லாம் போயினதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ரெயின் வராதுன்னு சொன்னா இல்லையா, அந்த நேரத்துக்கு இவங்க தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்கங்க. அப்போ அங்க கூட வந்த அந்த நபர் என்ன பண்றாங்கன்னா, வாப்பா கொஞ்சம் தூரம் அந்த பக்கம் நடந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாருங்க. ஆனா ரமேஷ் அப்படின்றவருக்கு பயம். நான் வரலைங்க, நான் வரவே இல்லை, நீங்க வேணா போயிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவர் பயத்திலேயே பேசுறதை பார்த்துட்டு, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, அவ வரத்துக்குள்ள நம்ம வந்துடலாம் வா, அவ வரத்துக்குள்ள நம்ம வந்துடலாம் வா அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்டுருக்காருங்க. கூப்பிடும் போது அவ வரத்துக்குள்ளேயுமா அப்படின்னு இவரு கேட்கும் போது நான் சொல்றேன் வா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா இவங்க ரெண்டு பேரும் நடந்து போறாங்க. நடந்து போகும்போதே கொஞ்சம் தூரத்துலயே நின்னுட்டாங்க. நின்னுட்டு, அங்க பாரு, இங்க யாருமே இல்லைல்ல, இப்ப பாரு ஒருத்தி வருவா, அதுவும் கரெக்டா ஒரு மணிக்கு வருவா பாரு, அந்த ஒரு மணிக்கு ஒரு செகண்ட் கூட குறையாம அவ வந்து நிப்பா பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லும் போதே ரமேஷ்க்கு உடம்பெல்லாம் அப்படி சிலுத்துருச்சாங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவரு பயத்துல வித்தியாசமா பார்த்துட்டே இருக்கும்போது கரெக்டாங்க எங்க இருந்து வந்தாங்கன்னே தெரியலாங்க, ஒரு மணிக்கு அந்த பொண்ணோட தொ உருவமானது அங்க அப்படியே வந்து நின்னுச்சாங்க. உயிரோட இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரிதான் இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கும் அந்த பொண்ணு தலைவிரி கோலமா ஃபுல்லா தலையெல்லாம் விரிச்சு போட்டு கை காலெல்லாம் ரத்தம் வர மாதிரியும் முகம் வந்து ஃபுல்லா தெரியவே இல்லையாங்க. அப்படியே ஒரு மாதிரி மங்கலாவே தான் இருந்திருக்கு. உடம்பு கை கால் எல்லாம் நல்லா மனுஷங்க மாதிரியே இருந்திருக்கு.
பார்த்த ரமேஷ், ஆமா வந்துட்டா, யார் இவ, உங்களுக்கு இதை பத்தி தெரியுமா, இந்த பொண்ணு யாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அமைதியா இரு, எதுவுமே பேசாத கேளு அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. சரி நான் பேசல, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு அவரும் கேட்டிருக்காங்க. கேட்கும் போது அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடக்கிற விஷயத்த மறுபடியும் பாக்குறாங்க. அதே மாதிரி முன்னாடி நாள் மாதிரி அந்த பொண்ணானது தண்டவாளத்தில் விழுகிற மாதிரி இருக்குங்க. டக்குன்னு ஃபாஸ்டா ஒரு ட்ரெயின் வந்துட்டு கிராஸ் ஆகி போன மாதிரியும் இருக்குங்க. பார்த்து ரெண்டு பேருக்குமே அள்ளு விட்டுருச்சுங்க. பாத்தியா நான் சொன்னேன்ல, வா ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வேக வேகமா ஓடி வந்திருக்காங்க அவங்களோட ரூமுக்கு. வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ரமேஷ் அப்படின்றவருக்கு பயத்துல பேச்சே வரலையாங்க, மூச்சு மட்டும்தான் மேல் மூச்சு வந்துட்டே இருந்திருக்கு. இவர்கிட்ட கூட இருந்தார் பாத்தீங்களா, அந்த நபர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, எதுவும் பேசாத, மறுபடியும் இங்க வந்தாலும் வருவா, நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் அமைதியா பார்த்துட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு ரொம்பவே பயங்கரமா சத்தம் போட்டுக்கிட்டு அழுதுகிட்டே வேகமா யாராவது துரத்துனா எப்படி ஓடிடுவாங்க அது மாதிரி வேகமா ஓடி வந்துட்டே இருந்திருக்காங்க. இவங்களோட ரூமை கிராஸ் பண்ணியும் கூட ஓடும் போதும் கத்திக்கிட்டே ஓடுறாங்க. என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே தான் ஓடி இருக்காங்க. எதுக்காகங்க இப்படி ஓடுறா, யாருங்க இந்த பொண்ணு, என்ன நடக்குது அப்படின்னு இவருக்கு ஒண்ணுமே புரியாமலே கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, இந்த பொண்ணு இப்படிதான் பண்ணுவா, டெய்லி இங்க இந்த பொண்ணோட உருவம் வரும், ஆனா பயந்தவங்களை பார்த்தா இவ மீண்டும் மீண்டும் பயமுறுத்தி அவங்கள அந்த தண்டவாளத்திலேயே தள்ளி விட்டு சாகவும் அடிச்சிருவா அப்படின்னு அந்த நபரும் சொல்லியிருக்காரு. சொன்னதுமே, ஏங்க நான் வேற நேத்து நல்லாவே பயந்துட்டேங்க, நான் மட்டும்தான் இருந்தேன், யாருமே என் கூட வேற இல்லை, எனக்கு ஏதாவது ஆகிருமா அப்படின்னு ரமேஷ் கேக்குறாங்க. எதுவும் ஆகாது, இனிமே பயப்படாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே பேசிக்கிட்டே அன்னைக்கு நாள் விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு கிளம்புனதுக்கு அப்புறமா தான் என்னதாங்க நடந்துச்சு, யார் அந்த பொண்ணு அப்படின்ற விஷயத்த ரமேஷ் துருவி துருவி கேட்டதுனால அந்த நபர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிங்க, அப்போ அங்க அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு தம்பதிகள் வந்திருக்காங்க. கணவன் மனைவி தான். கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தாங்க ஆகிருக்கு. வேலைக்கு போகணும் அப்படின்றதுக்காக தன்னோட கணவனை ரயில்ல ஏத்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்திருக்காங்க. அந்த பொண்ணும் இப்ப ரமேஷ் இருக்காங்க இல்லையா, அது மாதிரி அங்க பக்கத்துல உள்ள ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த பொண்ணு தானாங்க. அந்த பொண்ணோட பேர் காளியம்மாள். இந்த காளியம்மாள் வந்து கணவரை ரயில்வே ட்ரெயின்ல ஏத்தி விட்டுட்டு வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு இவங்க வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. மணி பாத்தீங்கன்னா எப்படியும் பத்தரை பதினோரு மணி இருக்குமாங்க. அவ்வளவு நேரத்துக்கு தான் இவங்க மறுபடியும் வீட்டுக்கு திரும்பியிருக்காங்க. கையில இவங்க அந்த வெளிச்சத்துக்காக ஏதோ ஒண்ணு கொண்டுட்டு வந்திருப்பாங்க போலங்க. அப்படி அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த கிராமத்தோட அந்த சாலை வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கொஞ்சம் வந்து காட்டுப்பகுதி மாதிரிதான் இருந்திருக்கு. அப்போ அந்த பொண்ணு நடந்து போய்கிட்டே இருக்கும்போது ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்துங்க அந்த பொண்ணை பயங்கரமா துன்புறுத்திருக்காங்க. அதாவது அந்த பொண்ணை வலுக்கட்டாயமா பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அந்த பொண்ணும் எவ்வளவோ அவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கணும், முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கமா கூட ஓடி வந்திருக்காங்க. ஆனா அந்த பொண்ணை விடாம அந்த மிருகங்கள் ஐந்து மிருகங்கள் சேர்ந்து அந்த பொண்ணை ரொம்பவே டார்ச்சர் பண்ணி கொடுமை பண்ணி அந்த பொண்ணை சாகவும் அடிச்சிருக்காங்க. இங்க இந்த பொண்ணு இறந்து போன அந்த விஷயம் கேட்டு அவங்க கணவரும் வந்துட்டாருங்க. வந்து பார்த்தா அது யாரு என்ன அப்படின்றத இவரால கண்டுபிடிக்கவே முடியலங்க. ஏன்னா காளியம்மாளுக்கு மட்டும்தான் தெரியும் அது யாரு அப்படின்னு. அவங்களும் இறந்து போயிட்டாங்க. யாரு என்னன்றதை கண்டுபிடிக்கவே முடியலையாம். கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த பேச்சு ஊரு ஃபுல்லா பேசிட்டே தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா கூடங்க இந்த ஊருக்காரங்க பக்கத்துல உள்ள கிராமத்து ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நேரமாவே ட்ரெயினுக்கு போறவங்க வந்துருவாங்களாம். அன்டைம்ல அவங்க லேடிஸ் முக்கியமா வரவே மாட்டாங்களாங்க. அந்த மாதிரிதான் அவங்களோட கிராமத்துல இருந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயத்த ரமேஷ் அப்படின்றவர்கிட்ட சொல்லிட்டு, இந்த பொண்ணு யாரு அப்படின்றத உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெரியுது இப்போ எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காளியம்மாள் அப்படின்றவங்கள இவங்க அந்த அஞ்சு பேரும் சேர்ந்து ரொம்பவே துன்புறுத்திருக்காங்க. தன் கணவனுக்கு வந்து நம்ம துரோகம் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்பவே முடியாம அந்த பொண்ணை ஆல்ரெடி சாகடிக்கிற நிலைமையில தான் விட்டுருக்காங்க போல. அந்த பொண்ணு மறுபடியும் வந்து ட்ரெயின் வர நேரத்துக்கு வந்து அந்த ட்ரெயின்லயே விழுந்து இறந்து போயிடுச்சாங்க. இந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் ரமேஷ், ஆஹா எனக்கு புரிஞ்சிச்சு, அங்க ஏன் அந்த பொண்ணு நிக்குது, ஏன் அந்த மாதிரி விழுகுது அப்படின்றதும் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இதுதாப்பா நடந்துச்சு, இனிமே ஜாக்கிரதையா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு நாள் அப்படியே அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க. போயிட்டு தூங்கி முடிச்சுட்டு அன்-, அடு-, அன்னைக்கு நாள் நைட்டு வந்து டியூட்டிக்கு வரணும் இல்லையா, அதனால அவங்களும் டியூட்டிக்கு வந்திருக்காங்க. டியூட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் ரமேஷ் அப்படின்றவருக்கு ஏதோ மனசெல்லாம் சரியில்லாத மாதிரி, உடம்பு கை காலெல்லாம் வலிக்கிற மாதிரி எப்படி எப்படியோ இருந்துச்சாங்க. சரி இருந்தாலும் பரவாயில்ல, இன்னொரு ஆள் கூட இருக்காருல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவரும் படுத்து தூங்கலாம் அப்படின்னு நல்லாவே தூங்கிட்டு இருந்திருக்காரு. கரெக்டாங்க ஒரு மணி இருக்குமாங்க. அந்த ஒரு மணி நேரத்துக்கு இங்க படுத்துட்டு இருந்த அந்த ரமேஷ் அப்படின்றவர் ஆளை காணுமா, ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவருங்க ஃபுல்லா அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் தேடி இருக்காருங்க கூட இருந்த நபர். இந்த ரமேஷ் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, நேரா எதுவுமே பேசாம கரெக்டா அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த பொண்ணு எங்க வழக்கமா நிப்பாளோ அந்த இடத்துல போய் நின்னுட்டாராங்க. நின்னவரு தானாவே ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த தண்டவாளத்திலயும் விழுந்துட்டாராங்க. விழுந்ததுமே அங்க வந்துட்டு அவருக்கு சுயநினைவே இல்லாம தான் கடந்திருக்காரு. அதுக்கப்புறம் இங்க எங்கேயுமே தேடி கா-, ஆளை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நபர் ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில தான் அங்க வந்து பாத்துருக்காரு. பார்த்தா ரயில் அந்த டைம்ல வராது, அதனால தப்பிச்சாரு. இல்ல அப்படின்னா அன்னைக்கே செத்து கூட போயிருப்பாராங்க ரமேஷ் அப்படின்றவர். அவரை மேல கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்தா அவர் வரவே மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே பிடிவாதமா இருந்திருக்காரு. சுயநினைவே இல்லாம இருந்திருக்காரு. இவர் யாரு அப்படின்ற விஷயம் கூட அவருக்கு தெரியாமலே இருந்திருக்கு. சரி ஓகே, என்னடா பண்றது, நம்மளை நம்பி வந்துட்டானே, இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரமேஷ் அப்படின்றவரை மேல தூக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்களோட ரூம்ல படுக்க வச்சிருக்காருங்க. படுக்க வச்சும் கூட அந்த ரமேஷ் அப்படின்றவரு உட்கார்ந்துட்டு தான் இருந்தாராங்க. அப்படியே சிலை மாதிரி இருந்திருக்காரு. அதே மாதிரி படுக்க வச்சா நேரா எப்படி அவர் படுக்க வைக்கிறாரோ, கை இப்படி கீழே விழுந்தாலும் அதே மாதிரி போஸ்ல இருக்காரு, எப்படி எந்த போஸ்ல படுக்க வைக்கிறாரோ அதே மாதிரிதான் இருந்தாராம். இவ்வளவு எவ்வளவு நேரம் இருந்தோம் அப்படின்னு கூட ரமேஷ் அப்படின்றவருக்கு தெரியாதாங்க. ஆனா பக்கத்துல உள்ள அந்த நபர் என்ன சொல்றாங்கன்னா, விடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவருக்கு ஞாபகமே வந்துச்சு அப்படின்ற விஷயத்த ரமேஷ் அப்படின்றவர்கிட்ட சொல்லியிருக்காரு.
இந்த மாதிரி தாண்டா நீ பண்ணுன, இப்படி தாண்டா பண்ணுன அப்படின்றது அவருக்கு சுயநினைவு வந்ததுக்கு அப்புறம் சொல்லியிருக்காருங்க. நானா பண்ணுனேன், இதுக்கு வாய்ப்பே இல்லையே, நான் பண்ணவே இல்லையே, நான் நல்லா தூங்கிட்டேனே அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காருங்க. சரி ஓகே, எதுவா இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல போய் நல்லா ரெஸ்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவருக்கு ஒரு வாரம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ரமேஷ் அப்படின்றவரை பகல் டியூட்டில போட்டாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம இருந்திருக்கு. கொஞ்ச நாள்ல மறுபடியும் நைட் டியூட்டி போட்டிருக்காங்க. நைட் டியூட்டி பார்க்கணும் அப்படின்னாவே எனக்கு இந்த ஸ்டேஷனே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கப்புறம் இங்க இல்லவே இல்லையாங்க. ஏன்னா ஆல்ரெடி தன்னோட சுயநினைவே இல்லாம ஒரு தடவை போய் விழுந்தார் இல்லையா, அப்போ ஆள் இல்லாம நம்ம போய் விழுந்துட்டோம்னா நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்ற காரணத்தினால அந்த ஸ்டேஷனே எனக்கு வேண்டாம், எனக்கு வேற ஒரு இடத்துல போடுங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா தான் அவர் மாறியும் போயிட்டாங்கிறாங்க. மாறி போனதுக்கு அப்புறமா கூட இந்த ஸ்டேஷன்லயே அந்த நபர் கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காருங்க. வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே இவர் என்ன பண்றாருன்னா, கரெக்டா ட்ரெயின் வர நேரத்துக்கு ரமேஷ் கூட இன்னொரு நபர் இருந்தார் இல்லையா, அவர் தாங்க. ரமேஷ் போய் ஒரு மாசத்துலயேங்க இங்க வேலை செஞ்சுட்டு இருந்த அந்த நபர் என்ன பண்றாருன்னா, நல்லாவே வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது திடீர்னு இவர் பாட்டுக்கு யாரு யாரு கூப்பிட்டாலுமே திரும்பி கூட பார்க்காம யாரோட சொல்லியும் கேட்காம நேரா நடந்து போய் தண்டவாளத்துக்கு நடுவுலயே நின்னுட்டாராங்க. நின்னு கரெக்டா அந்த ட்ரெயினும் வருது, இவரும் நகரவே இல்லையா, நடுவுலயே நின்னுட்டே இருந்தாராம். அதுக்கப்புறம் அந்த ட்ரெயினும் வந்து இடிச்சு அவர் அந்த ஸ்பாட்ல இறந்தும் போயிட்டாராங்க. இறந்ததுக்கு அப்புறமா இந்த ரமேஷ் அப்படின்றவருக்கு அந்த செய்தி வந்திருக்கு. இவரும் இறுதி சடங்குக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு. இருந்தாலும் இந்த கிராமத்துல இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல நம்ம இந்த இந்த டைமுக்கு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேரமாவே கிளம்பியும் வந்துட்டாராங்க. இதுதான் அவருக்கு அங்க நடந்த விஷயம்ங்க. ஆனா இப்போ பக்கமா ரீசெண்டா ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் ஒரு ஆக்சிடென்ட்டும் நடந்திருக்குங்க. என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த டைம்ல ஒரு நபர் வந்து தெரியாதத்தனமா விழுந்துட்டாரா இல்ல என்ன ஆச்சுன்னு தெரியலங்க, அந்த இடத்துல விழுந்து இறந்தும் போயிட்டாருங்க அந்த ஸ்டேஷன்லயே. அதுக்கப்புறம் அந்த கிராமத்திலே இன்னொரு இடத்துலங்க அவரு கொஞ்சம் ட்ரெயின் வரத்து அந்த ஸ்டேஷனுக்கு விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு ஒரு நபர் இறந்து போயிருக்காருங்க. அந்த கிராமத்துல இருந்தவங்க எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இது அவதான் காளியம்மாள் தான் இவளை கொன்னவங்களை பழிவாங்கணும் அப்படின்றதுக்காக இங்கேயே சுத்திட்டு இருக்கா, இந்த இடத்துலயே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்காரங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ரெண்டு நபர்களும் கண்டிப்பா காளியம்மாளை கற்பழிச்ச அந்த கும்பல்ல உள்ளவங்களாதான் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிருக்காங்க ஊருக்காரங்க. ஏன்னா அவங்களும் கொஞ்சம் வயசானவங்களாதான் இருந்திருக்காங்க. அப்போ அந்த டைம்ல அவங்க குடிகாரங்களாவும் இருந்திருப்பாங்க போலங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு மூன்று மரணங்கள் ஏற்பட்டுச்சாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஸ்டேஷனுக்கு ரமேஷ் அப்படின்றவரை போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது வருஷம். இந்த ரமேஷ் அப்படின்றவரை நான் வரமாட்டேன் வரமாட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் டியூட்டி போட்டாங்களே நம்ம என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட வந்திருக்காருங்க. ஃபேமிலியோட வந்ததுக்கு அப்புறமா கூட இவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையாங்க, நார்மலா போயிட்டு இருந்திருக்கு. இவருக்கு மறுபடியும் அந்த ஆன்மா தெரியவே இல்லையா அந்த அஞ்சு கொலைகள் தொடர்ந்து நடந்ததுக்கு அப்புறமா. அதற்கு பிறகு ரமேஷ் அப்படின்றவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையாங்க. அவங்க குடும்பத்தோட அங்கதான் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ பக்கமா தான் இவர் மறுபடியும் வேற ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபரும் ஆகியிருக்காருங்க. இந்த நிகழ்வு எனக்கு நடந்தது அப்படின்னு சொல்லி ரமேஷ் அப்படின்றவங்க தான் நமக்கு சென்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
முதல் சம்பவம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணிட்டு ரெண்டாவது சம்பவத்தை தொடர்ந்து பார்க்கலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த நிகழ்வு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது காலேஜ் நண்பர்களுக்கு கொடைக்கானல்ல நடந்த அமானுஷ்யத்தை தான் பார்க்க போறோம். கொடைக்கானலுக்கு காலேஜ் படிச்சுட்டு இருக்கிற ரெண்டு நண்பர்கள் தான். இந்த ரெண்டு நண்பர்களும் சென்னையில படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களோட ஊர் பாத்தீங்கன்னா வேற ஒரு ஊர், ஆனா படிக்கிறது சென்னையில தான் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க அடிக்கடி இந்த மாதிரி நிறைய பிளேஸ்க்கு போவாங்களாங்க. அடிக்கடி காலேஜ் வந்து கட்டடிச்சுட்டு எங்கேயாவது சுத்துறதுக்கு போறது, ஃப்ரெண்ட்ஸோட போறது, இந்த மாதிரி பண்ணுவாங்களாம். இந்த டைம் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேர் மட்டும்தான் கிளம்பியிருக்காங்க. வினோத், அதுக்கப்புறம் இன்னொரு நண்பர் ரவி. இந்த ரவியும் வினோத்தும் ரெண்டு பேரும் தான் ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. ஊரும் ஒரே ஊரு, படிச்சதெல்லாம் ஒன்னாவே, இப்ப காலேஜ் படிக்கிறதும் ஒன்னாவே, எங்க போனாலும் ஒன்னாதான் சுத்துவாங்களாம். அது அவங்களோட ஃபேமிலிக்கும் தெரியுமா. இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து காலேஜை கட்டடிச்சுட்டு கொடைக்கானலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருக்காங்க. இவங்க கொடைக்கானலுக்கு போகிறதே ரொம்ப ஜாலியா இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே இவங்க போகும்போது இவங்களுக்கு தேவையான துணிகள், அதுக்கப்புறம் பொருட்கள் எல்லாமே பேக் பண்ணி தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. கொடைக்கானலுக்கும் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் இவங்க ஒரு அழகான ரொம்பவே பசுமையான பனிகள் நிறைந்த ஒரு கிராமத்தை பாக்குறாங்க. அந்த கிராமத்துல இவங்களும் ரூம் எடுத்தும் தங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க தங்கிக்கிட்டே இருக்கும்போது இவங்க அக்கம் பக்கத்துல இவங்க சுத்தி பார்க்கும் போதெல்லாம் இவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டும் பழக்கமாகி இருக்காங்க. அதுவும் உள்ளூர்கார அதே நபரா தான் இருந்திருக்காரு. இந்த உள்ளூர்கார நபரும் இவங்களும் மூணு பேரும் சேர்ந்துதாங்க அந்த கொடைக்கானல் ஃபுல்லா சுத்தி பார்த்திருக்காங்க. நாலு நாள் பிளான் பண்ணிருக்காங்க. நாலு நாள்ல ரெண்டு நாள் நல்லபடியா இவங்க சுத்தி முடிச்சுட்டாங்க. மூணாவது நாள் அந்த உள்ளூர்கார அந்த நபர் என்ன பண்றாருன்னா, இந்த பக்கமா எங்கேயும் போக வேண்டாம், அதுவும் அங்க வந்து நிறைய மரங்கள்லாம் அடர்ந்து போயிருக்கும், அந்த இடத்துக்கு பக்கம் போக வேண்டாம், அங்க அமானுஷங்கள் பேய்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்டதும் நம்மளோட வினோத் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, பேய்கள் இருக்கா, என்னடா சொல்ற, இந்த கொடைக்கானல் அழகான ஊர்ல பேய் இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். கேட்கும் போது அந்த உள்ளூர்கார நபரும் ஆமா கண்டிப்பா பேய் இருக்கு, அந்த பக்கம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏன் இதை வீடியோ எடுக்க கூடாது, நம்ம ஏன் அந்த இடத்துக்கு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்துல வினோத் என்ன பண்றாருன்னா, அந்த இடத்துக்கு நம்ம போகலாம், இன்னைக்கு நைட்டே போகலாம், அதுவும் பன்னெண்டு மணிக்கு போகலாம், அப்பதான் பேய் வெளியே வரும் அப்படின்னு சொல்லி கிண்டலா பேசியிருக்காரு. பேசினதுமே கூட இருந்த ரவி அப்படின்றவரும் ஆமா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆனா உள்ளூர்கார அந்த நபர் மட்டும் கொஞ்சம் பயத்துல நடுங்கிட்டே இருந்திருக்காரு. சரி ஓகே, நீங்க ஆசைப்படுறீங்க, போக வேண்டாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு பதினோரு மணிக்கெல்லாம் அந்த உள்ளூர்கார நபர் என்ன பண்றாருன்னா, இவங்க ரெண்டு பேரையும் கொண்டுட்டு போய் ஒரு இடத்துக்கு பக்கமா நிக்க வச்சுட்டாரு. அந்த இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊர்லயே நிறைய மரங்கள் அந்த பக்கம் இருக்குங்க. அந்தாண்ட அந்த பக்கம் ஊருக்கும் இந்த பக்கம் ஊருக்கும் நடு சென்டரான ஒரு இடம் தாங்க. அந்த இடத்துல நிறைய மரங்கள் இருக்கும் போதும் ஒரே ஒரு வேப்ப மரம் மட்டும் நல்லா அடர்ந்த வேப்ப மரமா இருந்திருக்கு. நமக்கெல்லாம் வேப்ப மரம் அப்படின்னா ரொம்ப பக்தியான ஒரு இடம், அந்த மரத்துல சாமி குடியிருக்கும், அந்த இலைகள் எல்லாம் சாமிக்கு உகந்தது, இந்த மாதிரி தானே நம்ம நினைப்போம். ஆனா அங்கு நடந்த விஷயமே வேறங்க. என்ன நடக்குதுன்னா, அமானுஷ்யமே அந்த வேப்ப மரத்துக்கு பக்கத்துலதான் நடந்திருக்கு.
என்ன நடக்குதுன்னா, இங்க ரவி, வினோத், அதுக்கப்புறம் உள்ளூர் ஆள் மூணு பேரும் கொஞ்சம் தள்ளியே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த வினோத் அப்படின்றவர் அவரோட மொபைல்ல கேமராவை ஆன் பண்ணியிருக்காரு. ஆன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நல்லாவே பார்த்துட்டே இருக்கும்போது இந்த உள்ளூர்கார ஆள் என்ன பண்றாருன்னா, நான் இனிமே இங்க நிக்க மாட்டேன்பா, நான் போறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களையும் கூப்பிட்டுருக்காரு. ஆனா இவங்க யாருமே போகலையா. ஆனா அந்த நபர் மட்டும் கிளம்பி போயிட்டாராங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டே இருக்கும்போது கரெக்டா ஒரு பொண்ணோட அழுகுரல் வந்து இவங்களுக்கு நல்லா கேட்டிருக்கு. என்னை காப்பாத்துங்க, ஐயோ என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்துற மாதிரி அழுகுரல் கேட்டிருக்கு. கேட்டதுமே இவங்க டக்குன்னு கேமராவை அந்த குரல் வர பக்கம் திருப்பியிருக்காங்க. ஆனா அந்த கேமரால எதுவுமே தெரியலையா. கொஞ்சம் அந்த வேப்ப மரம் மட்டும் அப்படியே ஃபுல்லா அந்த சுத்தி இருக்கிற எந்த மரங்களும் ஆடாம வேப்ப மரம் மட்டும் ஃபுல்லா சல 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 சலன்னு ஆடுற மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க. அதுக்கு பக்கத்துல இன்னொரு மரமும் இருக்கு. அந்த மரமும் இந்த வேப்ப மரம் ரெண்டு மட்டும் தான் தனியா ஃபுல்லா அந்த இலைகள் எல்லாம் ஆடிட்டு இருந்திருக்கு. அதையும் ஃபோக்கஸ் பண்ணி இவங்க கேமராவில் பார்த்துட்டே இருக்கும்போது ஃபுல்லாக இருட்டாதாங்க இருக்கு. ஆனால் இவங்க அந்த கேமராவில் பார்த்தா அந்த நிழல் மாதிரியான ஷேடோலாம் தெரியும் அப்படின்றதுனால தான் அவங்க அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டே இருக்கும்போது அந்த சத்தமானது கொஞ்ச நேரத்துல ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. காப்பாத்துங்க காப்பாத்துங்க அந்த சத்தம் நின்றுச்சுங்க. நின்னதுக்கு அப்புறமா இங்க வாங்கடா, வர்றீங்களா இல்லையாடா அப்படின்ற மாதிரி மிரட்டல குரல்ல, மிரட்டலான ஒரு குரல்ல யாரோ பேசுற மாதிரி இருந்திருக்குங்க. அதுவும் ஒரு பொண்ணு தான் பேசியிருக்காங்க. அந்த பொண்ணோட குரலை கேட்டதும் இவங்க அந்த கேமராவே அந்த போனே கீழே போட்டுட்டாங்களா. போட்டுட்டு மறுபடியும் தட்டு தடு மாதிரி அந்த போனெல்லாம் எடுத்து மறுபடியும் ஃபோக்கஸ் பண்ணலான்னு பண்ணும்போது அந்த கேமராவில எதுவுமே தெரியலையாங்க. ஆனா அந்த மரத்துக்கிட்ட ஒரு பொண்ணு நின்றுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு ஃபுல்லா ஈரமா இருக்கிற மாதிரி இருக்கு. தலைமுடியெல்லாம் ஃபுல்லா ஈரமா இருக்கிற மாதிரி இருக்கு. முகமும் ஃபுல்லாவே ஒரு மாதிரி முகம் கழுவுனா தண்ணி எல்லாம் இப்படி சொட்டி சொட்டி வந்துட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்திருக்கு. இவங்க நல்லா இன்னும் கொஞ்சம் முத்து பார்க்கலான்னு பார்த்துட்டு இருக்கும்போது டக்குனுங்க கண்ணு இமைக்கிற நேரத்துல இவங்களுக்கு பக்கத்துலயும் வந்து அங்க அந்த உருவம் நின்றுச்சாங்க. நின்னதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே முறைச்சு பாக்குற மாதிரி இருந்திருக்கு. ரெண்டு பேரும் தலை தெறிக்க இவங்க ஓடியும் வந்திருக்காங்க. ஓடி வர வரவே கரெக்டா கிராமத்துக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே மீண்டும் அந்த உருவம் அவங்களுக்கு முன்னாடி வந்து நின்றுருக்குங்க. அது நடு ரோட்ல படுத்துட்டு இருக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. அந்த படுத்துட்டு இருக்கிற உருவத்தை இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே வரும்போது ரெண்டு பேரும் ரெண்டு திசையில பிரிஞ்சுட்டாங்க. வேக வேகமா அவங்களோட வீட்டை நோக்கி ஓடிட்டாங்க. ஓடி அடுத்த நாள் காலையில இந்த ரெண்டு பேத்துக்குமே பயங்கரமான காய்ச்சலா இருந்துச்சாங்க. அந்த காய்ச்சல் எல்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்றது இவங்களுக்கு தெரியும், அந்த உள்ளூர் ஆளுக்கும் தெரியும். நான் சொன்னல்லடா போகாதீங்க அப்படின்னு சொன்னல்லடா, ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லி அவரை திட்டி முடிச்சுட்டு இதுக்கப்புறம் நீங்க அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் இந்த வினோத் இருக்காருல்ல, அவர் என்ன பண்றாருன்னா, இல்ல நான் அப்படித்தான் போவேன், நாளைக்கும் போய் பார்ப்பேன், இது பேயா இல்ல பொண்ணா அப்படின்றத நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காருங்க.
அன்னைக்கு ரவியை அங்கே ரூம்லயே விட்டுட்டு வினோத் மட்டும் போயிருக்காருங்க. போன நபர் திரும்பி வரவே இல்லையாங்க. ஒரு மணி ஆகுது வரவே இல்லை, ரெண்டு மணி ஆகுது வரவே இல்லை, விடிஞ்சும் போயிடுச்சுங்க, வரவே இல்லையா. கரெக்டா இவங்க விடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஏழு மணி பக்கமா அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு உள்ளூர் ஆளும் ரவியும் போய் பார்த்திருக்காங்க. அங்க போய் பார்த்தா அங்க வினோத்தோட மொபைல் மட்டும்தாங்க இருந்திருக்கு. அவர் எங்க போனாரு என்ன ஆனாருன்னே தெரியவே இல்லையா. இந்த ரவி என்ன பண்ணுவாரு, அங்க டூரா தானே வந்தாரு, அவரும் முடிஞ்ச வரைக்கும் தேடி பார்த்துட்டாரு. உள்ளூர் ஆளுங்கள்ட்ட எல்லாம் சொல்லியும் தேடி பார்த்துட்டாங்க, அவரு கிடைக்கவே இல்லையாங்க. எங்க போனாரு என்ன ஆனாருன்னே தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சுதான் இந்த வினோத் அப்படின்றவர் அங்க இருக்கிறாரு அப்படின்ற தகவல் ரவி அப்படின்றவருக்கு தெரிஞ்சிருக்குங்க. அதுவும் ரொம்பவே மனநல பைத்தியம் பிடிச்ச மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் தெரிஞ்சிட்டு இருந்திருக்காரு. சட்டையெல்லாம் கிழிச்சு போட்டுக்கிட்டு அவ வருவா என்னை கூட்டிட்டு போவா, அவ வருவா என்னை கூட்டிட்டு போவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருந்திருக்காரு. இந்த விஷயம் கேள்விப்பட்டு ரவி அதுக்கப்புறம் வினோத்தோட பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து வினோத்தை அவங்களோட ஊருக்கே கூட்டிட்டு வந்திருக்காங்க. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமும் இவங்களும் நிறைய ஹாஸ்பிட்டல் எல்லாம் பார்த்திருக்காங்க, நிறைய மாந்திரிகர் எல்லாம் பார்த்திருக்காங்க. ஆனா இவருக்கு சரியே ஆகலையாங்க. டாக்டர்ஸும் கொஞ்சம் கொஞ்சமா தாங்க சரியாகும், ஒருவேளை சரியாகாமலும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இப்படியே ஒரு ஆறு மாசம் வரைக்கும் அந்த வினோத் அப்படின்றவர் அந்த பக்கம் இந்த பக்கம் தெரியறது, அவ வருவா என்னை கூட்டிட்டு போவா, அவ என்ன வரு வருவா என்னை கூட்டிட்டு போவா அப்படின்னு சொல்றதும், தானா அந்த தெருகள்ல திரியறதும், ஊர் ஃபுல்லா சுத்தி வர்றதும், ரெண்டு நாள் ஆனாலும் ஆளு காணாம போனாருன்னா மூணாவது நாள் அந்த தெருவுக்கே மறுபடியும் வரதும், இந்த மாதிரியே பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஆறு மாசத்துக்கு அப்புறம் அவர் எப்படி இறந்தாரு அப்படின்றது தெரியலையாங்க. ஆனா வினோத் அப்படின்றவர் இறந்து போயிட்டாராம். நாங்க அங்க அமானுஷம் இருக்குன்னு தெரிஞ்சும் நாங்க தவறுதலா அங்க போயிட்டு நாங்க வீம்புக்குன்னே போனதுக்கான தண்டனையா தான் நான் நினைக்கிறேன் சிஸ்டர். என்னோட ஃப்ரெண்டு என்னை விட்டு போயிட்டான், ஆனா இப்பவும் எனக்கு அந்த கொடைக்கானல் போனா அந்த கிராமத்து பக்கம் போறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை ரவி அப்படின்றவங்க தான் சொல்லியிருக்காங்க. ரவி சொன்ன நிகழ்வு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இது மாதிரி உங்களுக்கோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாருக்காவது திகிலான பேய் நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்க வாய்ஸ் நோட்டை சென்ட் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.